அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த portal, அதாவது 888 portal அப்படின்ற ஒரு ஏஞ்சல் டேவும் இருக்குது, வரலட்சுமி நோன்பும் இருக்குது, இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. நம்ம என்ன கேட்குறோமோ அதை இன்றைய நல்ல பிரபஞ்சமும் கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் இன்றைக்கி கேட்கும் வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இருக்குது. அதாவது இந்த நாளில் தான் விக்ரமாதித்ய மகாராஜர் இந்த விரதத்தை மேற்கொண்டு அவர் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்றதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளில் உங்களால் பூஜை பண்ண முடிஞ்சாலும் முடியாவிட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய முறையை மட்டும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரே வருடத்துக்குள்ளே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பொங்கி வழியும். நீங்கள் பணக்காரராவதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயாரும் பிரபஞ்சமும் நீங்கள் கேட்டதையும் கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பெற்றுத்தரும். அதாவது செல்வத்திற்கே அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியை தான் நம்ம அஷ்டலட்சுமியாக வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். ஒம்போதாவதாக ஒரு லட்சுமி இருக்காங்க. அவங்க தான் வரலட்சுமி. வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடியவங்க. செல்வ வளம், சொத்துக்கள், ஒரு லக்ஸரி லைஃப், நம் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு லட்சுமி வரலட்சுமி. அதாவது பாற்கடலில் இருந்து தோன்றியதாகவும் இவங்க பார்த்திங்கன்னா பக்தர்கள் என்ன வரம் கேட்கிறார்களோ அந்த வரத்தை வாரி கொடுக்கக்கூடியதும் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பவளாகவும் விளங்குவதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பவர்ஃபுல்லான 888 portal இருக்குது. அதாவது lions gate portal அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணத்தை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. அதாவது நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதாவது இன்றைக்கி பிரபஞ்சமும் கொடுக்கும், மகாலட்சுமி தாயாரும் நம் கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பாங்க. அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, பூஜை செய்ய முடியாவிட்டாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் நீங்கள் செஞ்சிடுங்க. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது 10 ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தால் போதும். சப்போஸ் 10 ரூபா நோட்டு உங்களுக்கு கிடைக்கலனா 20 ரூபாய், இல்லைன்னா 50, இல்லைன்னா 100 ரூபாய் நோட்டு, இது உங்கள் கைட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல அந்த நோட்டை நம்ம சுத்தமாக்கணும். இந்த பணம் பார்த்திங்கன்னா எல்லாருடைய கைகளிலும் போயிட்டு வரும். அதனால் இந்த நோட்டை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 10 ரூபாய் நோட்டை உங்கள் வீட்டில் சாம்பிராணி இல்லைன்னா அகர்பத்தி இருந்தால் அந்த தூபத்தை இந்த நோட்டுக்கு நீங்கள் காட்டிடுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை அந்த நோட்டில் தெளிச்சிடுங்க, லைட்டாக தெளிச்சிடுங்க. சப்போஸ் கங்கா தீர்த்தம் இல்லாத பட்சத்தில் மஞ்சள் நீரை அந்த நோட்டில் லைட்டாக தெளிச்சிடுங்க, அது சுத்தமாயிடும். இப்படி ஒரு 10 ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச வசிய நாள். அதே போல் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு, அதாவது ரொம்ப ரொம்பவும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, மந்திர ஜபம் செய்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செய்தாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மடங்கான பலனை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் கேட்டதை கொடுக்கும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு லக்ஸரி லைஃப், நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை பூஜை ரூம்லேயும் நீங்கள் உட்காந்து செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியலன்னா ஹாலில் எங்கே உட்காந்துருக்கீங்களோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. Red colour marker, sketch pen இல்லைன்னா பென் எது இருக்கோ எடுத்துக்கோங்க. ரெட் கலர் தான் யூஸ் பண்ணணும். உடனடியான பலனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபயர் எனர்ஜி இருக்கிறதுனால ரெட் கலர் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை உடனடியாக நம்ம பார்க்கலாம். அதனால் ரெட் கலரில் இருக்கக்கூடிய பேனா இல்லைன்னா ஸ்கெட்ச் பென் மார்க்கர் எடுத்துக்கோங்க. அந்த 10 ரூபாய் நோட்டில் முதல்ல உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. உங்களுடைய ரியல் நேம் என்னவோ, உங்கள் ஜாதகத்தில் என்ன பெயர் இருக்கோ அந்த பெயரை எழுதிக்கோங்க. பெட் நேம்லாம் எழுதாதீங்க. உங்களுடைய உண்மையான பெயரை அந்த நோட்டில், அதாவது 10 ரூபா நோட்டில் ஃப்ரண்ட் சைடில் உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து அந்த வெள்ளை பகுதி இருக்குது பாருங்கள், அதில் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். ரொம்பலாம் வேணாம், லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையணும். அதாவது ரெட் கலர் ஸ்கெட்ச் பென்னோ மார்க்கரோ என்ன பென் வச்சுருக்கீங்களோ அதால் ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரையணும். வரைஞ்சதுக்கப்புறம் கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 369 அப்படின்ற நம்பரை நம்ம எழுதணும். ஏன் இந்த நம்பரை இன்றைய நாளில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பிரபஞ்சத்தோடைய மிகவும் முக்கியமான ஒரு நம்பர். நிறைய பேருடைய, கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த நம்பர். பர்டிகுலராக அதை ஏன் இன்னைக்கு நம்ம எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 அப்படின்ற நம்பர் பார்த்தீங்கன்னா குரு பகவானை குறிக்கக்கூடியது. 6 அப்படின்றது சுக்கிர பகவானை குறிக்கக்கூடியது. 9 அப்படின்றது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியது. இந்த 3 கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் கரெக்டாக இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கை நல்ல நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு லக்ஸரி லைஃபோடு வாழணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். அதாவது குரு பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மைகள், அதாவது குருவோடைய அருள் இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், நல்ல ஒரு வசதி வாய்ப்போட வாழ முடியும். அதே போல் சுக்கிர பகவான் இருந்தால் தான் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு செல்வாக்கோடு, அதாவது பேர் புகழ் அந்தஸ்து இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா சுக்கிரனுடைய பரிபூரண அருள் நமக்கு இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் கரெக்டாக இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கை வந்து கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். அதே போல் நிம்மதியான வாழ்க்கையாக அமையும். சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். அதே போல் இந்த வீடு வாங்கணும் அனைவருக்குமே விருப்பம் இருக்கும். அந்த சொந்த வீடை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இந்த செவ்வாய் பகவான் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் இந்த 3 கிரகத்தோடைய பரிபூரண ஆற்றல் நமக்கு தேவைப்படணும் அப்படின்னா இன்றைய நாள் இந்த 369 அப்படின்ற இந்த நம்பரை அந்த நோட்டில் நீங்கள் எழுதணும். இப்படி 369 அப்படின்னு இந்த 3 கிரகங்களுக்குரிய நம்பரை நீங்கள் எழுதிட்டீங்க. அந்த நோட்டை திருப்பி இன்னைக்குரிய இந்த நம்பரை 808 அப்படின்றது பணத்தை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை சரியாக உங்களை வந்து வழிநடத்தக்கூடியது.
எப்பொழுதுமே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 808 அப்படின்றத உங்கள் உடம்புலையுமே எழுதி வைக்கலாம். கேட்ட பணமும் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் 808 அப்படின்ற இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா, இதை நீங்கள் எப்பொழுது எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று நாள் முழுக்க பிரபஞ்சத்திற்குரிய நாள் தான். அதனால் இன்றைக்கி நீங்கள் ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு எப்பொழுது வேண்டுமென்றாலும் இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எழுதலாம். இதை பூஜை ரூமில் உட்காந்து எழுதுறீங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியலன்னா ஹாலில் உட்காந்து இதை நீங்கள் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி நோட்டில் எழுதிட்டீங்க இல்லையா, இந்த 3 கிரகங்களுக்கும் உரிய பீஜ மந்திரத்தை அந்த நோட்டிலே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சின்னதாக எழுதலாம். ரெட் கலர் பெண்ணால் அந்த நம்பருக்கு பக்கத்தில் சின்னதாக அந்த நோட்டில் நீங்கள் எழுதுங்க. ஏன்னா இந்த 10 ரூபா நோட்டை நம்ம செலவு பண்ண போகிறதில்ல, நம்மளுடைய பீரோ இல்லைன்னா பர்ஸில் தான் வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் அதில் எந்த இடம் உங்களுக்கு இருக்கோ அந்த இடத்துல இந்த 3 கிரகங்களுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. முதல்ல சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்குரிய பீஜ மந்திரம் ஓம் ஷம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக குருவே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை எழுதுங்க. அடுத்தது சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான பீஜ மந்திரம் ஓம் ஷும் சுக்ராயே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய அற்புதமான பீஜ மந்திரம் ஓம் க்ரம் க்ரீம் க்ரோம் சக பௌமாயை நமக அப்படின்னு இந்த 3 மந்திரத்தையும், அதாவது உங்களுடைய பேர் எழுதியிருக்கீங்க, அதுக்கு கீழே ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிருக்கீங்க, அதுக்கு கீழே 369 அப்படின்ற இந்த நம்பரை எழுதியிருக்கீங்க, அதுக்கு பக்கத்தில் இந்த 3 பீஜ மந்திரத்தையும் எழுதிடுங்க. எழுதி இந்த 10 ரூபா நோட்டை உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அது அனைத்தையும் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு லக்ஸரி லைஃபு, பணம், பேர், புகழ், அந்தஸ்தோடு வாழணும், அடுத்த வருடத்திற்குள்ளே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரிடமும் பிரபஞ்சத்திடமும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த 10 ரூபா நோட்டை மகாலட்சுமி தாயாருடைய படம் ஃபோட்டோஸில் இருந்து அந்த இடத்துல வச்சுடுங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்த பிறகு அந்த நோட்டை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம், அதே போல் உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பேட்டையிலையும் வைக்கும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.